வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் ஒரு அருமையான கதையை சொல்ல போறேன். இந்த கதை தப்பு பண்ணிட்டா மன்னிப்பு கேட்கணும்னு நமக்கு சொல்லி கொடுக்குது. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு வேட்டையாடுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் வேட்டையாட போயிட்டு வரும்போது ஊருக்கு பக்கத்துல இருக்கிற கோயில்ல ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து தூங்கிட்டாரு. திடீர்னு எங்கிருந்தோ ஒரு கல் வந்து ராஜா மேல விழுந்துச்சு. ராஜாவுக்கு வலி. கண் முழிச்சு பார்த்தாரு. உடனே அவரைய காவல்காரங்க ஓடி வந்து சுத்தி முத்தி பார்த்தாங்க. அப்போ ஒரு அம்மாவை பார்த்து ராஜா கிட்ட சூட்டிட்டு வந்தாங்க. ராஜா அந்த அம்மாவை பார்த்து, ஏன் என் மேல கல்லை எரிஞ்சீங்க? எனக்கு தூக்கம் கெட்டு போச்சு, வலிக்குதுன்னு கேட்டாரு. அந்த அம்மா ரொம்ப வருத்தத்தோடு ராஜாவை பார்த்து, மன்னா, நான் காட்டுல மரக்கட்டைகள் பொறுக்கி விச்சுதான் என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுவேன். இன்னைக்கு காட்டிலிருந்து வீட்டுக்கு போறப்போ ஒரு மரத்துல பழங்கள் இருக்கிறத பார்த்தேன். பசிக்க என் பிள்ளைங்களை நினைச்சேன். ஒரு அம்மாவா என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுது என் கடமை இல்லையா? அபாபா, அதான் கல்லை எரிஞ்ச பழம் விழுன்னு. நீங்க அங்க தூங்குறத நான் பார்க்கல மன்னா. தெரியாம கல் உங்க மேல விழுந்துருச்சு. ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், மன்னிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ரொம்ப வருத்தப்படுறத பார்த்த ராஜாவுக்கு கண் கலங்கிடுச்சு. நீங்க தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றீங்க, அதுவே ஒரு நல்ல குணம். நான் உங்களை மன்னிச்சிட்டேன் சொன்னாரு. அது மட்டுமில்லாம ராஜா தன்னோட காவலக்காரங்கள்ட்ட, இந்த அம்மாவுக்கு 2 மாடலை கொடுங்க, கொஞ்சம் காசு கொடுங்கன்னு சொன்னாரு. காவலக்காரங்களுக்கு ஆச்சரியம். மன்னா, உங்க மேல கல் எரிஞ்சவங்கள் மன்னிச்சிட்டீங்க, இதுல அவங்களுக்கு பரிசும் கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஒன்னும் புரியலன்னு சொன்னாங்க. ராஜா சொன்னாரு, காவல்காரங்களா, மரத்து மேல கல் எரிஞ்சா அது நமக்கு பழங்களை தருது. அப்படி ஒரு மரமே மன்னிக்கிற குணத்தோடு இருக்குன்னா நாம் எப்படி நடந்துக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் இந்த அம்மா தெரிஞ்சே என் மேல கல் எறியல. பசிக்கிற பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடணும் தான் கல் எறிஞ்சாங்க. அதனால தான் நான் அவங்களுக்கு கொடுத்தேன்.
ராஜாவோட அன்பான மனசையும் அவருடைய ஞானத்தையும் நினைச்சு காவல்காரங்க மெச்சி போயிட்டாங்க. இந்த கதை நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, நம்ம தப்பு பண்ணிட்டா மன்னிப்பு கேட்கணும். தெரியாம கூட தப்பு பண்ணிட்டோம்னா தைரியமா மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கறதுனா நட்பு கிரேப்ச்சி ஆகும். கஷ்டங்களெல்லாம் மறைஞ்சு போகும். அதனால எல்லார்கிட்டையும் அன்போடு பழகுவோம். நம்ம உலகத்தை ஒரு சந்தோஷமான இடமா மாத்துவோம். இந்த கதையை கேட்டதுக்கு நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.